என்பதை கேட்டுக்கொண்டு அந்நியார் வந்துகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, எல்லாம் நிழல்ல நில்லுங்க. வந்தவொடனே ஜோரா எங்க ஒரு குலவை போடுங்க தாய்களா. என்ன கத்துறீங்க? குலவை போடுங்கம்மா. பாரு, நீங்க எல்லாம் குலவை போட மாட்டேங்கிறீங்க. என்ன தங்கச்சி? எல்லாருக்கும் தண்ணி கொடுப்பா, எல்லாருக்கும் தண்ணி கொடுப்பா, தண்ணி கொடு, தண்ணி கொடு. எல்லாருக்குமே அவங்க வந்தவொடனே ஒரு குலவை போட்டு வரவேற்கணும். அவங்க நம்ம ஊரு மருமகள், நம்ம ஊரு கேப்டன் யாரு? நம்ம மதுரைக்காரர், மதுரையில தான் பிறந்தவர். சென்ட்ரல் சினிமா இருக்குல்ல மேலமாசி, அங்கதான் அவங்க அப்பா அழகர்சாமி நாயுடு, அங்கதான் அவங்க வீடு, இங்கதான் பிறந்தவர். அவரை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு ரெண்டு பிள்ளைகள் சிங்கக்குட்டி மாதிரி அன்னுடைய வாரிசுகளுக்கு ஒரு சிங்கத்துக்கு ஒரு சிங்கக்குட்டிக்கு வாழ்த்து பேசிக்கிட்ட வாக்கு கேட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிங்கக்குட்டிக்கு கொஞ்சம் கூட நேரம் தாய் இல்லையா? என்ன சொல்றீங்க? எனக்கு மற்ற வேட்பாளர் தன்னுடைய மகனுக்கு போது கொஞ்சம் கூடுதல் தானே வரும். ஏன்னு சொன்னாங்க 10 நிமிஷத்துல வந்துரும் நாங்க. அதனாலதான் நான் மைக்கை பிடிச்சேன், இல்லைன்னா நான் மைக்கே பிடிச்சிருவேன். அதனால அவன் வந்தோடனே ஜோரா கைதட்டு ஒரு குழவை போட்டு நம்ம மருமகள் அப்படித்தானே, மருமகளே மருமகளே வா வா, உன் மனதுக்கு எடுத்து வைத்து வா வா. மறக்க முடியாத பாட்டு போடுவாங்களாமா? அப்படி அந்த பாட்டை நம்ம எல்லாம் பாடி அந்நியார வரவேற்போமா? வரவேற்கலாம். அதுக்கும் சோகமாயிட்டீங்க. என்னன்னா அதுக்குள்ள சோகமாயிட்டீங்க. அதுக்குள்ள நீங்க தான் நல்லா அங்க வர வெயிலே எல்லாம் நிக்கிற பிள்ளைய நான் சொல்லிட்டு மலர் வெளி துர்கா எல்லாம் வெயிலே நிக்கிறாங்க. அவங்க பொறுப்புல இருக்காங்க. அதனால எல்லாருமே நிக்கிறாங்க. அதை பத்தி எல்லாம் நீங்க நிழல்ல நில்லுங்க. இப்ப வந்துருவாங்க. வந்த உடனே நம்ம பைக்கரா வந்துட்டாங்களாம், பைக்கரா வந்துட்டாங்க. அதனால எப்படி பாடணும்? எப்படி பாடுவீங்க? மருமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா அப்படின்னு நீங்க பாடணும். குழந்தைக்கே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி. எனவே நம்ம டாக்டர் மறந்துடக்கூடாங்க. மஞ்சள் சட்டை போட்டு வந்திருக்காரு. மஞ்சள் சட்டை குருவுக்கு ஏற்றது. மாமாக்கெல்லாம் இன்னைக்கு ஆதரிக்கிறாங்க. எஸ்டிபிஐ எங்க எஸ்டிபிஐ கட்சிக்கார் நிர்வாகி, எஸ்டிபிஐ கட்சி எல்லா பேருமே இன்னைக்கு ஜாதி மதம் இனம் எதுவுமே எங்களுக்கு கிடையாது. எல்லா கட்சியும் எல்லா மதத்துக்கும் போய் எல்லா கோயிலுக்கும் போவோம். எல்லாருமே எங்க கட்சியில அண்ணன் தம்பி தான். அவன் பணக்காரன். இந்த ரஞ்சித் இருக்கார் பாருங்க, மாமா நான் தொப்பியை வச்சுட்டு நினைக்கிறேன், என்னைய பார்க்க மாட்டேங்கிறீங்கன்ற அவர் ஐடிவிங்க. அதனால இந்த கட்சியில ஜாதி மதம் கிடையாது, ஆனா மற்ற கட்சியில அப்படி கிடையாது. எனவே எந்த ஒரு திட்டமும் தராத திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பொருந்தா கூட்டணி வச்சிருக்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் நம்மளை பார்க்காத நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் சரியான ஒரு பதிலடியை நாம் கொடுக்க வேண்டும். மதுரைக்காரன் பாசக்காரன் என்பதை நீங்க நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.